சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நடராஜன் சார் ரொம்ப பிடிக்கும். என் மேல ரொம்ப பாசமாக இருந்தார். ஆனால் அவர் பேசின தொகை 2 கோடி நான் முடிச்சிடுறேன்.
அதெல்லாம் விடுங்க பாஸ். சரி, ஓகே,
முடிச்சிடுறேன். நான் சொல்லணும் கடைசி நாளைக்கு வரைக்கும் தான் இருப்பேன். நான் 4 நாளைக்கு. என்ன ஆச்சுன்னா, நான் சிலை செய்ய ஆரம்பித்தேன். அவர் 75 லட்சம் தான் கொடுத்தாரு. அவர் பிரதர் வந்து நிறைய தடவை பார்த்தாங்க. மாற்றி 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 அதை உடைச்சு மாற்றி உடைச்சு மாற்றி எல்லா பணத்தையும் இதிலே செலவு பண்ணிட்டேன். ஏதாவது நான் ஏறதால 3-4 மாசம் செலவு பண்ணுவோம். திருப்பி வர சொல்லுவாங்க, இதை உடைங்க, அது வேணாம், இது வேணாம், அது வேணாம். அதுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து சொன்னாங்க, எல்லா பணத்தையும் திருப்பி கொடுக்கணும். நீங்க தான் வந்திருந்தீங்க. நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யறதா இருந்தா அந்த சிலை பெரிய பெரிய கை இருக்கு, அந்த சம்பந்தப்பட்ட சிலைகளை நல்லா பாதுகாத்து அதை ஒரு நல்ல இடத்துல வச்சு நான் அந்த கம்ப்ளீட் சிலையை உங்க கையில கொடுத்துட சொல்றேன். நம்ம என்னென்ன இருக்குங்கிறது, அதாவது
ப்ளீஸ் ப்ளீஸ்.
துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் அந்த சிலையோட யாரும் நல்லா ரெக்கார்ட் பண்ண முடியுமா?
ரெக்கார்ட் போடுறா.
துப்பாக்கி ஏந்திய துப்பாக்கி, அதாவது அந்த சிலையோட கான்செப்ட் என்னன்னா, தமிழர்களை சுட்டுக் கொல்றாங்க, நிறைய ரத்தமா இருக்கு.
கிட்ட வந்து
ஆனாலும் தமிழர்கள் மீண்டும் திருப்பி 100% வருவாங்க. அதுக்காக என்ன செஞ்சேன்னா, அந்த நிறைய பாடிஸ், அந்த பாடிஸ் எல்லாம் அங்கதான் இருக்கு. எம்ஜிஆர் ஜானகி காலேஜ்ல இருக்கு. எம்ஜிஆர் ஜானகி காலேஜ் இருக்கு. அதை தயவு செஞ்சு எடுத்துருங்க. நிறைய பாடி கிடக்கும். அதை துப்பாக்கி வச்சு சுட்ட ஒருத்தர் சுடுவான், பாடியா கிடக்கும். அதுல இருந்து ரத்தம் வெளியே போய் சின்ன சின்ன கையா பெரிய பெரிய கையா வரும். அந்த கைகள் வந்து அந்த கவிஞர் விழ விழ எழுவேன், விழ விழ எழுவேன், ஒன்று விழ ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோம் என்ன அந்த கூக்குரல். அந்த சிலை வந்து இந்த தமிழர்களுக்கும் பிரபாகரருக்கும் ஒரு மிகப்பெரிய உந்துதலா இருக்கணும்னு நான் நினைச்சேன். முடியாம போச்சு. சில தவறான கருத்துக்கள் இங்கே இங்க வந்துச்சு. நடராஜன் சார் வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவர் மாதிரி ஒரு தங்கமான ஆள் கிடையாது. இது புரியாமல் இருந்து அந்த புரிதல் இல்லாமல் நடந்த விஷயம். ஸோ யாராவது மனசு வருத்தப்பட்டிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த சிலைகள் எல்லாத்தையும் நான் மூர்த்தி சாரை வந்து சில பேச்சுகள்லாம் பார்க்கிறேன். இன்னைக்கு பார்வைக்கு நெடுமாறன் ஐயா, அப்புறம் இளவிளக்கன் ஐயா, தான். ஆனா சீமானும் போயிட்டு இருக்காரு. இந்த நான் உண்மையில வந்து பிரபாகரன் மேல எனக்கு ரொம்ப பாசம் இருந்துச்சு தான் இதெல்லாம் பண்ணேன். இந்த சிலையை எடுத்து வச்சு அதை அழகா வந்து அதை கொண்டு வந்து தமிழர்களுடைய போராட்டத்தை நீங்க மேல கொண்டு வரணும் என்னோட நீண்ட ஆசை. இந்த சிலை வந்து உங்க கையில ஒப்படைக்கிறேன். இந்த சிலையை வந்து நீங்க ஒரு நல்ல ஒரு பெரிய எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி நடத்தி அது பெருமையா நான் ஒரு சிற்பியா அது ரொம்ப கஷ்டப்பட்டேன். எல்லா சிலையும் வந்து கொஞ்சம் யாராவது சிற்பியை ஒரு பேர் சீனிவாசன் இருக்காரு, அவரை சொல்லி அந்த உடஞ்சது எல்லாத்தையும் கொஞ்சம் இது பண்ண இப்ப ரொம்ப பிரமாண்டமா இருக்கும். துப்பாக்கி ஏந்திய வீரர்கள், கீழே உடம்பு விழுந்து கிடக்கு, ரத்தம் மாதிரி கீழே இருக்கும். சின்ன சின்ன கையிலேருந்து பெரிய பெரிய கை வரும். இந்த சிலையை வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன். நதீம் மஹிமா, இந்த சிலை எல்லாத்தையும் அவர் கையில ஒப்படைக்கிற உங்க பொறுப்பு. அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல லீடரா இருந்து, ஏன்னா உங்க பேச்சுக்கள் நான் பார்க்கறது ரொம்ப அருமையா இருக்கு. நான்லாம் உங்களுக்கு தெரியும், ஒண்ணு உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க வரும்பொழுதெல்லாம் வந்து நான் டீ சாப்பிட்டு நல்லா பண்ணுவோம். இந்த போராட்டத்தை, இந்த தமிழர்களோட போராட்டத்தை ஐயா அவருக்கும் ரொம்ப வீக் ஆயிட்டாரு. ஏன்னா ஐயா ஒரு குரூப்பு, சீமான் ஒரு குரூப்பு. நான் யார் இது சரி சொல்லலை. பட் ஐயா நம்ம நிர்வாகன் ஐயாட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உங்க மனசுல புண்பட்டு இருந்தா. அண்ட் இந்த யூத்ஃபுல்லா இருந்து நல்ல பேச, ரொம்ப நல்லா பேசுறீங்க, நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க. அதனால பிரபாகரனுடைய உண்மையான சீடனாக இருந்து இந்த இதுல எல்லாம் இல்லாம இந்த சிலையை நீங்க ஏதாவது ஒரு இடத்துல நிறுவி அதை வந்து பிரமாணப்படுத்த வேண்டியது என்னோட பொறுப்பு. ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கணுமா?
வீட்டுக்கு வருவீங்க, நாங்கள் வீட்டில் வந்து பார்ப்போம். ஒன்றும் நீங்கள்
ஷோரா ஷோரா. உங்க நட்பு இருந்தா, உங்க இது இருந்தா நிச்சயமா வரும். 100%.
எது இருந்தாலும் நீங்கள் தைரியத்தை இழக்க மாட்டீங்க, சூப்பராக வந்துடுவீங்க.
நான் வந்து இங்க பாருங்க, எதுக்குமே தயங்காத ஆள் பாஸ். உங்களுக்கு இதை பத்தி தெரியும், எதுக்குமே தயங்காத ஆள். வருவேன். நீங்க என்னை வந்து சென்னையிலே பெஸ்ட் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு எனக்கு நல்ல ஒரு டின்னர் கொடுப்பீங்க.
கண்டிப்பாக Super super super. Okay.
அண்ணன் சீமான்டையும் சொல்லுங்க, இவர் வந்து மூர்த்தி சாதாரண ஆள் இல்லை. அவர் அந்த மூர்த்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்களுடைய இடது கையாக சீமானுக்கு தெரியும். சீமானை நல்ல நான் மீட் பண்ணியிருக்கேன். சீமானுக்கு ஞாபகம் இருக்கும். சீமானோட கட்சிக்கு மொத மொத நிதி கையில கொடுத்தது நான் தான். மொத நிதி பார்க் ஹோட்டல்ல மீட் பண்ணி நம்ம கொடுத்தோம்.
சீமான், இது யார் ரெக்கார்ட் பண்றா? சீமான் தம்பி, உங்களுக்கு தெரியும், உங்களுடைய பழைய தலைவர் தடா சந்திரசேகரும் நானும் வந்து கிளாஸ்மேட்ஸ். தடா சந்திரசேகர் உங்களை பற்றி நிறைய சொல்லுவார். எனக்கு ரொம்ப உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக இருக்கும். நீங்களே வந்து என்ன ரெண்டு மூணு தடவை சொன்னீங்க, நம்ம கட்சியில் சேர்ந்துருங்க நீங்கள், நாங்களாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு உங்களுக்கு பேச்செல்லாம் கேட்போம். ஸோ என்னோட ஒரே ஒரு கோரிக்கை சிஎம் சீமான், உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சிலை செஞ்சேன். அது ஏதோ ஒரு சின்ன இஷ்யூனால போயிடுச்சு. அந்த சிலையை சார்ட்ட கொடுக்குறேன். மூர்த்தியை வந்து நீங்கள் வந்து உங்கள் இடது கையாகவும் வலது கையாகவும் உங்களுடைய போர் வாளாகவும் வச்சு இந்த போராட்டத்தை நீங்கள் தொடரணும். நான் சாகிறதுக்குள்ள இந்த சிலை ஓப்பன் ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்படி இல்லைன்னாலும் ஒரு நல்ல ஒரு பொதுவான ஒரு இடத்துல அதை வச்சு நீங்கள் கொண்டாடணும்.
ரெஸ்ட் எடுங்க. மீட் பண்ணுவோம்.
நான் உங்களை கான்டாக்ட் பண்ண சிலையில் எடுத்துருக்கு.